அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவது கர்மா அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாரோட மனசில் என்ன தோணுதுன்னாங்க, கர்மா நம்மளை சும்மா விடாது. கர்மான்னா முற்பிறவியில் இல்லை நம்ம ஏதாவது ஒரு பாவங்கள் செஞ்சுருப்போம், நம்மளை அறியாமல் செஞ்சுருப்போம், அதை இப்போ நம்ம அனுபவிச்சே ஆகணும், ஜோசியத்தில் அது இருக்கும் அப்படின்னு சொல்லி பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த கதை கர்மான்னா என்ன, அந்த கர்மாவை தட்டி தூக்கலாம் எப்படிங்கிற வழிமுறைகள் சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன். 100% உங்கள் மனசில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு அழகிய நாடு. அந்த நாட்டில் ராஜா ஆண்டு வந்தார். அந்த ராஜாவுக்கு மிகப்பெரிய சந்தேகம், ஏன் ஒரு மக்கள் நல்லா இருக்காங்க, ஒரு மக்கள் கஷ்டப்படுறாங்க? ஏன் ஒரு விவசாயி நல்லா இருக்கான், இன்னொரு விவசாயி கஷ்டப்படுறான்? ஒரே தொழில் ரெண்டு பேர் செய்கிறாங்க, ஒருத்தன் நல்லா சம்பாதிக்கிறான், ஒருத்தன் சம்பாதிக்கிறதில்ல, என்னன்னே தெரியலையே. ஏன் ஒருத்தங்கிட்ட பணம் இருக்குது, ஒருத்தங்கிட்ட பணம் இல்லை? ஏன் ஒருத்தன் உறவு முறையால் ஏமாத்துறான், ஒருத்தன் ஏமாந்து போகிறான், ஒருத்தன் கஷ்டப்படுறான்? ஏன் நம்பிக்கை துரோகம் நடக்குது அப்படின்னு சொல்லி பலவிதமான கேள்விகளை அவங்க மந்திரி கிட்ட கேட்குறாங்க. மந்திரிகள் எல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, இல்லை இதெல்லாம் வந்து அவனோட பிறந்த நேரம் மற்றும் அந்த தேதி, அதை வச்சு தான் இதெல்லாம் கணிக்கப்படுது, இதெல்லாம் கர்ம பலன்கள் அப்படின்னு சொல்லி மந்திரிகள் சொல்கிறாங்க. அப்போவும் அந்த ராஜாவுக்கு திருப்தி ஆகலை. அப்படியா, சரிப்பா ராஜா வந்து நான் வந்து பிறந்த தேதி பிறந்த நேரம் இது, இந்த பிறந்த தேதியில் இந்த நேரத்தில் பிறந்தவங்க நம்ம நாட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டைம் கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் 550 பேர் வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தனையும் பர்சனலாக டீல் பண்ணுறாரு. நீ எந்த நேரத்தில் பிறந்த, உன் ஜாதகம் என்ன, எந்த இடத்துல பிறந்த, எந்த டைம் பார்த்தா அந்த ராஜா எந்த நேரத்தில் பிறந்தாரோ அதே நேரம் அதே தேதி. பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள். ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஒருத்தன் நல்லா இருக்கிறான், ஒருத்தன் ரொம்ப வறுமை போட்டு கீழே இருக்கிறான், ஒருத்தன் குடும்பத்தினால பிரச்சனை, தொழிலில் ஒருத்தனுக்கு பிரச்சனை, விவசாயத்தில் ஒருத்தனுக்கு பிரச்சனை, சொத்துனால ஒருத்தனுக்கு பிரச்சனை, ஒருத்தன் சுமாராக இருக்கிறான். இந்த மாதிரி பலவித பிரச்சனைகள் இருக்கிறதுனால இல்லை இல்லை எனக்கு தீர்வே கிடைக்கலையே, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படிங்கும் பொழுது ஒரு மந்திரி சொல்கிறாரு, இல்லையா நம்ம ஒரு துறவியை பார்த்து கேட்டால் இதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சரின்னு சொல்லி அந்த ராஜா என்ன சொல்கிறாரு, சரி நம்ம ஒரு துறவியை பார்த்து சொல்லலான்னு சொல்லிட்டு ஒரு காட்டு வழி பயணம் தன் குதிரையை எடுத்துகிட்டு போகிறார். ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு துறவியரை ஒரு ஆசிரமத்தில் பார்க்குறார். அந்த துறவிக்கிட்ட கேட்குறார், துறவியார்கிட்ட கேட்குறார், துறவியாரே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம், இந்த சந்தேகத்தை யாருமே தீர்த்து வைக்கல. ஏன் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில் பாகுபாடு, ஒருத்தங்கிட்ட பணம் இருக்கும், ஒருத்தங்கிட்ட பணம் இல்லை, என்னன்னு எனக்கு தெரியல. அது இல்லாமல் ஒரே நேரத்தில் பிறக்கிறாங்க, அதே நேரத்தில் இன்னொருத்தரும் பிறந்திருக்காங்க, அதே டைமில் பிறந்திருக்கிறாங்க, இருந்தாலும் பாகுபாடுகள் வருது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அந்த துறவிக்கிட்ட அந்த ராஜா கேட்குறார். கேட்டவுடனே அந்த துறவி என்ன சொல்லிடுறாரு, இதுக்கு எனக்கு பதில் தெரியாது, இறைவன்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த ராஜாவுக்கு என்னடா துறவி இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறார். இறைவன் கிட்ட வேண்டுறார். வேண்டும் பொழுது இறைவன் அந்த ராஜாவுக்கு முன்னால் வர்றார். என்ன உன்னோட கேள்வி அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் கேட்டவொடனே கேட்குறார், இந்த மாதிரி எல்லாருக்குமே வேறுபாடுகள் இருக்குது, எல்லாருமே ஒரே நேரத்தில் பிறந்திருக்கோம், ஒரே டைமில் தான் பிறந்திருக்கோம், ஏன் ஒவ்வொரு மனுஷன் கஷ்டப்படுறாங்க, இதுக்கு கர்மான்னு சொல்கிறாங்க, எனக்கு இதுக்கு அர்த்தமே தெரியல, நீங்கள் தான் எனக்கு இதுக்கு பதில் சொல்லணும் இறைவா அப்படின்னு. அந்த இறைவன் என்ன சொல்கிறாரு, இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போங்க, ஒரு ஏரி ஒன்று இருக்கும், அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கும், அந்த இடத்துல ஒரு நபர் இருப்பார், அவர்கிட்ட இந்த கேள்வியை போய் கேளு, ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், நீ எந்த உதவியுமே செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். உடனே சரி என்ன ஒரு 10 கிலோமீட்டர் தானேன்னு சொல்லிட்டு அந்த ராஜா குதிரை எடுத்துகிட்டு போகிறாரு. அதே மாதிரி ஒரு ஏரி வருது, ஏரியின் கீழே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே கதவை திறக்கிறார். திறந்த உடனே ஒருத்தன் படுத்துட்ருக்கான். அவன் பார்த்தன்னா ஐயோ எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி மண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இவருக்கு ஒன்றுமே புரியல. பார்த்துட்டு ஏன்ப்பா மண்ணு சாப்பிட்ற, ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி மண்ணை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். சரிப்பா எனக்கு ஒரு சந்தேகம், அதனால தான் உன்னை கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை ராஜா கேட்குறார். கேட்ட உடனே அந்த மனிதன் என்ன சொல்கிறான், எனக்கு இதை பற்றி தெரியல, நீ வந்து இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் போ, ஒரு மலை பிரதேசம் வரும், அந்த மலை பிரதேசத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்கும், அந்த இடத்துல ஒரு நபர் இருப்பார், அவரை கேளு, அவருக்கு வேணால் இந்த பதில் தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இவனுக்கு பதில் தெரியலன்னு சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு அவன் பசி பசின்னு வேற துடிக்கிறான். ஏற்கனவே இறைவன் சொல்லிட்டார் உதவி வேணால் செய்ய வேணான்னு சொன்னதுனால சரின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சரி இன்னொரு 50 கிலோமீட்டர் தானேன்னு சொல்லிட்டு போகிறார். போனால் அங்கே ஒரு மலை பிரதேசம் வருது, அங்கே ஒரு வீடு இருக்குது. அந்த வீடை திறந்து பார்க்குறாரு. அங்கே ஒருத்தன் கட்டிலில் படுத்துட்டு இருக்கான். வயிற்றுல துணியை கட்டியிருக்கான். ஐயோ பசிக்குதே பசிக்குதேன்னு சொல்லிட்டு ஈரத்துணியை வயிற்றுல கட்டி வச்சுட்டு ஐயோ பசிக்குதே பசிக்குதே அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி ஏன் வந்து மனுஷங்களில் இவ்வளோ பாகுபாடு இருக்குது, கர்மான்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையாக பொய்யா, ஏன் ஒருத்தன் கஷ்டப்படுறான் ஒருத்தன் கஷ்டப்படாமல் இருக்கிறான், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு இதுக்கு பதில் தெரியாது, நானே ரொம்ப பசியில் இருக்கிறேன், துணியை கட்டிகிட்டு இருக்கேன் வயிற்றுல, நீங்கள் வேறு யாரையாவது கேளுங்க, நீங்கள் வேணால் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் ஒரு வில்லேஜ் இருக்குது, அந்த ஊரில் ஒரு செல்வந்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேளுங்க, அவருக்கு வேணால் இந்த கேள்விக்கு பதில் தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுறாரு. சரி உதவி செய்யக்கூடாதுன்னு சொன்னதுனால இறைவன் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு அந்த பக்கத்து கிராமத்துக்கு போகிறாரு. அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போகிறார். போன உடனே அந்த செல்வந்தர் உபசரிக்கிறார். வாங்க ராஜா, ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம், எதாக இருந்தாலும் சாப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணவையெல்லாம் பரிமாறுறார். உணவெல்லாம் திருப்தியாக சாப்பிட்ட உடனே அந்த ராஜா கேட்குறார், நான் ஒரு நாட்டினுடைய ராஜாங்கிறதுனால தான் எனக்கு இந்த அளவுக்கு நீங்கள் உபசரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லை, என் வீட்டுக்கு யார் வந்தாலும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு, என்ன பசியில் வந்திருக்கீங்க, இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கீங்க, அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பேசலான்னு தான் சொல்லுவேன், இது என்னோடய இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது அந்த ராஜா கேட்குறார், கர்மான்னா என்ன, ஏன் ஒவ்வொருத்தருக்கும் மனிதர்களுக்கும் பல விதமான பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு இதுக்கு பதில் தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, எனக்கு தயவுசெய்து எனக்கு இதுக்கு பதில் தெரியாதுங்க, இது இறைவன்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறார். ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. இறைவன் சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஒரு நபரை பார்த்தாரு. அந்த ஆள் என்னடான்னா பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி மண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவர் இன்னொரு நபரை சொல்கிறாரு, அங்கே போனால் அவர் பசிக்குதுன்னு சொல்லி வயிற்றுல துணியை கட்டிட்டு வச்சுருக்காரு. அவர் ஒரு நபரை சொன்னாருன்னு சொல்லி இங்கே வந்தால் இந்த செல்வந்தர் எனக்கு தெரியாது, நீ இறைவனை தான் கேட்கணும்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே குழப்பம். மறுபடியும் கோயிலுக்கு போகிறாரு, இறைவன்கிட்ட கேட்குறாரு, இறைவா எனக்கு பதிலே கிடைக்கல, நீ சொன்ன ஆளெல்லாம் போய் பார்த்தேன், எனக்கு எந்த பதிலும் கிடைக்கல, உங்ககிட்ட தான் பதில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ன உடனே இறைவன் தோன்றார். அப்போ அந்த இறைவன் சொல்கிறாரு, சில காலங்களுக்கு முன்னால் 3 இளைஞர்கள் ஒரு காட்டுப்பகுதியில் போயிட்டு இருந்தாங்க. 3 பேருமே தன் தேவைக்காக உணவு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு வயசான முதியவர் வந்தார். அவருக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு கேட்டார். அதில் முதல் இளைஞன் என்ன கேட்டான்னா, உனக்கெல்லாம் சாப்பாடு தர முடியாது, உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் என்ன மண்ணையாக சாப்பிட்றதுன்னு கேட்டான். அவனை தான் நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த அப்படிங்கிறார். ரெண்டாவது இளைஞர், உனக்கு என்ன நான் சாப்பாடு கொடுத்துட்டு நான் என்ன துணியை கட்டிட்டு படுக்கிறதான்னு கேட்டான். அவன் தான் ரெண்டாவது நபர். ஆனால் அந்த மூணாவது இளைஞன் தன்கிட்ட இருந்த சாப்பாடை அந்த முதியவருக்கு கொடுத்தான். அவன் தான் அந்த செல்வந்தர். இப்போ உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் கேட்டார். ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது இந்த கதை என்ன உணர்த்துது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நல்லா இந்த கதையிலேருந்து நம்ம என்ன இன்டேக் எடுத்துக்கணும்னு பாருங்கள். நம்ம என்ன செயல்பாடுகள் செய்கிறோமோ அதுக்கு பேர் தான் கர்மா. ஸோ கர்மாங்கிறது தன்னோட செயல்பாடுகள். நிறைய பேர் சொல்லுவாங்க, போன ஜென்மம் இந்த ஜென்மம், ஜோசியம் சொல்லுது, ஜாதகம் சொல்லுது, எதுவுமே உண்மை கிடையாதுங்க. கர்மா அப்படின்னா இதனுடைய அர்த்தம் வினை பயன். நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் நம்ம அனுபவிப்போம். இதுக்கு பேர் தான் கர்மா. இப்போ புரியுதுங்களா? இந்த இறைவன் அந்த ராஜாவுக்கு இதை உணர்த்தி வச்சார். அப்போ தான் அந்த ராஜாவுக்கு சந்தேகமே தீர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.